பிரியோ
அண்ணன் பையா வழுக்குது அண்ணன் பையா என்னமோ சரிதான்.
ஐயா
எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாம் நல்லா இருந்தா நாங்க எல்லாம் நல்லா இருக்க முடியும். முதல் உங்க எல்லாருக்கும் வணக்கம். என்ன எல்லாம் நாடகம் பார்க்க வந்த மாதிரி உட்காந்துருக்காங்க.
எல்லாம் நாடகம் தான் பாக்குறாங்க.
நாடகம் தான் நடக்குதா? உங்க நாலு பேருக்கு வணக்கங்க.
வணக்கம்.
அவர் பாட்டுக்கு இதுல முளைச்சிருச்சு. அண்ணன் பையா என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
கொஞ்சானி ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஏன் இப்படி? சிவன் ராத்திரி இன்னையோட நாங்க முடிக்கிறது தான்.
ராத்திரி தான் நடக்குது, முதல் ராத்திரி நடக்க.
ஆடி போய் ஆவடி போய் சரியா வந்துடும். சரி வந்தோமா ஆட்டத்தை போட்டோமா தாக்கில் உள்ளோட்டமா இருக்கணும்.
ம்
ஆரம்பிச்சிருமா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே. நான் சூடானே மோகினி கை தீண்டாத மாங்கனி.
நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி.
என்ன மறந்துட்டேங்க, ரெண்டு நாளா ஞாபகமே இல்லை. என்னங்க நல்லா இருக்கீங்களா? மொத்த அழகே ஆண்டவன் மண்டையில வச்சிருக்கேன். என்னது ஆத்தாடி நான் இல்ல.
நான் சூடான மோகினி,
ஏய் பாட்டு மறந்துட்டேன்.
நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி. வரியா மாப்புள்ள வரியா.
ஏய் முட்டை போட்டா முட்டை போட்டா அவன் மண்டைய பொழக்க போற பாத்துக்கிட்டே அள்ளி வச்சு மூடிட்டாயா.
ஏண்டா பிரியோ?
கோடி பழம் இருக்கு கொய்யா தோப்புல, நீ ஜோடி பழம் கேட்டா நியாயமே இல்ல. கோடி பழம் இருக்கு கொய்யா தோப்புல, நீ ஜோடி பழம் கேட்டா நியாயமே இல்ல. சமைச்ச கடை இருக்கு சந்த கடை இருக்கு, நீ ஜோடி பழம் கேட்டா நியாயமே. சொத்தல நீ கேட்டாலும் தரமாட்டு, கத்தி வச்சு கேட்டாலும் வரமாட்டு. பரம்பரையா குத்து படிச்சது நாங்க, இத பணங்காசுக்கு விற்க முடியாது போங்க.
ஆமா
பரம்பரையா குத்து படிச்சது நாங்க, பணங்காசுக்கு விற்க முடியாது.
அந்த
சூடானு கை தீண்டாத.
மோகினி மாங்கனி.
ஐயோ எல்லாம் சதி பண்ணுது, நான் என்ன பண்றேன்? என்ன போராயிரம் உண்டு, ஆனா என்ன கட்டுகிற நிபந்தனை உண்டு. என்ன காதலி போராயிரம் உண்டு, ஆனா என்ன கட்டுகிற நிபந்தனை உண்டு. உனக்கு வாக்கப்பட எனக்கு ஆசைதான், ஆனா எனக்கு மத பொறுத்த இந்த ஆசைதான். ஆம்பளைக்கு ஆடும் போது வரமாட்டேன், என்ன நானே நான் தரமாட்டேன். நிபந்தனைக்கு கட்டுப்பட்டவங்க வாங்க, இல்ல நீதி படுக்க வீட்டுக்கு வீட்டுக்கு போங்க. நிபந்தனைக்கு கட்டுப்பட்டவங்க வாங்க, நீதி படுக்க வீட்டுக்கு வீட்டுக்கு சூடான கை தீண்டாது.
போங்க. மோகினி வாங்கனி.
ஹலோ,
how are you?
என்னப்பா இவ்வளவு கூட்டம் இருக்கு?
இன்னைக்கு கூத்து நடக்குது.
என்ன கூத்து?
கதம்பம் காமிக்கு கூத்து.
என்ன கதம்பத்தை காமிக்கிறாங்களா?
கதம்பம் காமி கூத்து.
ஓஹோ, ஆனா இந்த மாதிரி கூட்டத்தை பார்க்கல எனக்கு மனசு கட்டுப்படுத்தவே முடியாது.
ம்,
உண்மையாலுமே ரொம்ப அழகா நாடகத்தை ரசிக்கிறாங்க.
ஆமா
இந்த மாதிரி ஆட்கள் முன்னாடி நம்ம எல்லாம் நடிக்கணும்னா என்ன பண்ணணும்? திறமைய காட்டணும்.
ஆமா.
போலாமா?
ம்,
காட்டவா? பக்கமேல அனைவருக்கு வணக்கம்.
வணக்கம்.
மைக் செட்டு ஓனருக்கு ட்ரிபிள் வணக்கம்.
இங்க மட்டும் அப்படி சொல்லக்கூடாது,
ஏப்பா உனக்கே இவ்வளவு பொறாம? எவ்வளவு அழகா ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு, அதனால அவருக்கு மட்டும் ட்ரிபிள் வணக்கம்.
அப்படி சொல்லக்கூடாது. எங்க அண்ணன்
அப்புறம் யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்திற்கு பேர் சொல்லக்கூடாதுப்பா, என்னையோட நீ வயசுல. ஆமா, அதனால அன்பு தம்பிக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம். நாடகத்தை அன்போடு ரசித்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். பொம்பளை பிள்ளை மேடைக்கு வந்தா கண்ணடிக்கணும், கை தட்டணும், விசில் அடிக்கணும், கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும்.
அண்ணே வாங்கண்ணே, எல்லாம் போய் கட்டி பிடிப்போம், முத்தம் கொடுப்போம். வாண்ணே வாண்ணே. ஆ ஆ
ஐயய்ய, உன்னே வாசன்ன இவங்கெல்லாம் அப்படி இருந்தாதாப்பா தொழில் செய்யற மூடு வரும். பட் கேட்டு பருகில பத்தி சொல்லு,
படுக்க கேட்டு படுக்கல பத்தி சொல்லுமா.
பட் கேட்டு பருகில பத்தி சொல்லுவா. திருச்சி வீச்சி
திருச்சி வீச்சி
வைக்காமலே போகிறீங்க பெட்டிக்காரே, எங்க பெட்டிக்காரே
என்னத்த அட என்னத்த
காட்டுறேன் காட்டுறேன்னு
காட்டுறேன் காட்டுறேன்னு.
குஞ்சாணி
என்ன
போடுறா ஒரு பன்னெண்டு.
தாய ஒண்ணு என்ன அருளனே, என்ன மிருதங்காரி இதையே பார்த்து வாசிக்கிறாப்ல. ஐயா எதுல வீக்கா இருப்பாப்ல இருக்கு.
என்னங்க
பக்க மேளம் பக்கா மேளமா இருக்குன்னு பார்த்தா இப்படி லொப்ப. அதனால குறு குருன்னு பார்க்காதீங்க, கூசுது இல்ல. எதுல விட்ட? டேய் மணிகண்டா, நான் ஒரு சமயம் மாதிரி இருக்க மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்.
எப்பா இதெல்லாம் சென்சார் கட் பண்ணு, சென்சார் கட் பண்ணிரு.
போட்டாலும் வராது. வாயில விட்டேன்னு சொல்லவே மாட்டேன்.
பெட்டிக்கார ஓவரா பேசிட்டு இருக்காப்ல. வைக்கிறேன் வைக்கிறேன்னு சிங்கில வைக்காமலே போகிறிய பெட்டிக்காரே, ஐயா பெட்டிக்காரே,
என்னத்தை அட என்னத்தை
காட்டுறது சிங்கில காட்டாமலே என்கிட்ட காட்டாமலே வச்சுக்கிட்டு காட்டாமலே.
காட்டாமலே வச்சுக்கிட்டு காட்டாமலே.
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா
ஓஹோ ஏமா ஏமா ஏமா.
போல வைத்திருந்தால் வட்டமிட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தொட தொட.
ஓஹோ
அண்ணே வாணே வீட்டுக்கு போவோம்.
ஐயோ என்ன அண்ணே மைச்சிருக்காரண்ணே, இதுல எக்கோ வைக்கிறீங்களே. சரி, இந்த மாதிரி ஆளை தான் எனக்கு பிடிக்கும்.
ம் நல்லா வைப்பாரு.
எப்படி வைக்கிறாரு பத்தியா? சொல்லாமலே வைக்கிறாரு.
ம் எங்க அண்ணன்.
உனக்கு அண்ணனா? அவருக்கு அண்ணனா? அப்ப எனக்கு என்ன முறை வேணும்? அண்ணன் தானே. எனக்கு அண்ணனு கூப்பிடுறதே பிடிக்காதே. ரெண்டுல தான் பொண்ணத்தோட வரியா, அந்த ரெண்டுல தான் பொண்ணத்தோட வரியா.
போடு ரெண்டுல தான் உன்னத்தோட வரியா, ரெண்டுல தான் உன்னத்தோட வரியா.
பட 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 பையா
போடு வட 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 பையன்.
பார்த்து சாட்டா அதிக ஐயா.
சூப்பரு
அரலண்ணா என்ன பாடுற அவ்வளவு பெட்டிக்காரு?
சூப்பருன்னு
நல்லா அக்காவை பார்த்து தம்பி சூப்பருங்கிற பாரு, நல்லா வருவாடா நீனு அப்படி. ரெண்டு டான்ஸ் போட்டிருக்காங்க ஜெயப்பிரியா விஜி. ஏப்பா எம் கே ராதாகிருஷ்ணன் ரசிகர்களா நீங்களாம்? பத்தாது பத்தாது, நல்லா சத்தமா சொல்லுங்க. ராதாகிருஷ்ணன் ரசிகர்னா ஓ போடு. அப்படியா? அப்ப இந்த மாதிரி கூட்டத்துக்கு முன்னாடி அவனை என் காலில் விழுந்து மண்டியிட வைக்க வேண்டியதா? என்ன என்ன
அண்ணே மண்டி போடணுமா?
பின்ன என்ன ராதாகிருஷ்ணா ரெண்டு கொம்பு இருக்கா?
தலைவா நீதி சத்துருச்சா? கை தட்டுங்கள் கட்டுங்கள்.